உப்பு வியாபாரியின் கழுதை. உப்பு வியாபாரி ஒருவன் வெளியூரில் சென்று உப்பு வாங்கி தன் கழுதையின் மீது ஏற்றி வந்து விற்பது வழக்கம். வரும் வழியில் சில ஓடைகளையும் கடக்க வேண்டியிருக்கும். ஒரு நாள் உப்புப் பொதியுடன் திரும்பிக் கொண்டிருக்கையில் கழுதைக்கு கால் வழுக்கி ஓடை ஒன்றில் பொதியுடன் சரிந்து விழுந்துவிட்டது. வியாபாரி ஒரு வழியாக கழுதையையும் பொதியையும் தூக்கிவிட்டான். என்னடா இது, பொதி தண்ணீரில் நனைந்தவுடன் லேசாகிவிட்டதே என்று கழுதைக்கு ஒரே ஆச்சரியம். அன்று முதல் தினமும் கழுதைக்கு கால் வழுக்குகிறது. அவனும் புரிந்து கொண்டான். கழுதைக்கு பாடம் கற்பிக்க எண்ணி இந்த முறை பஞ்சுப் பொதியை ஏற்றிவிட்டான். எப்பொழுதும் போல கழுதை தண்ணீரில் விழுந்தது. ஆனால் இன்றோ கழுதையால் எழும்பக்கூட முடியவில்லை. பஞ்சு ஊறிவிட்டது. அப்புறம் என்ன, அடியும் உதையும் தான். உன் வேலையை ஒத்திப் போட்டால் ஊர் வேலை வந்து சேரும்.